என் தாய்க்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் பிரபஞ்சத்தின் நாயகனுக்கும் என் அன்பான இறைவணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் அன்பான அன்பு வணக்கம் நண்பர்களே. தினமும் ஒரு மந்திரம் திருமந்திரமாக ஒவ்வொருவர் இதயத்திலும் ஒலிக்க. திருமந்திரம் ஒன்று அவன்தானே, இரண்டு அவன் இன்னருள், நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தான், ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும் பார்ச்சென்றனன் தானிருந்தான் உணர்ந்து எட்டே. இறைவன் ஒருவன்தான், அவனை தவிர வேறு தெய்வங்கள் உள்ளதா என்ன? உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் அண்ட சராசரங்களுக்கும் புல் பூண்டுகளிலிருந்து ஆறறிவு உயிர்கள் வரை, ஆறறிவு மனிதர்கள் வரை அனைவருக்கும் ஏக தலைவனாக, ஒரே தலைவனாக இருப்பவன் இறைவன் மட்டும்தான். ஏக பரம்பொருளாக பரபிரம்மமாக இருக்கும் இறைவனின் அருளானது இரண்டாக இருக்கிறது. இரண்டு அவன் இன்னருள். அசையா சக்தியான இறைவனின் அருள் அவனிடமிருந்து அசையும் சக்தியாக வெளிப்பட்டு ஒவ்வொரு உயிர்களையும் ஆட்டுவிக்கிறது, வாழ்க்கை சுழற்சியில் சுழல வைக்கிறது. எப்படி கசப்பான மருந்தும் இனிப்பான மருந்தும் நோயை குணப்படுத்துகிறதோ அதே போல இறைவனின் இரண்டு அருளான இன்பமும் துன்பமும் மனிதனுடைய வாழ்க்கை சக்கரத்தை ஒரே சீராக இயக்கி வாழ்க்கையை உணர வைக்கிறது. இன்பம் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது, துன்பம் வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து நடக்க வைக்கிறது. மூன்றாய் நின்ற இறைவனே உயிர்கள் தன்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற மாபெரும் கருணையினால் வேதமாக தோன்றினான். ரீக், ஏஜூர், சாமம், அதர்வணமாகிய நான்கு வேதங்களாகவும் விரிந்து உலகத்தினுடைய மறைப்பொருளை உணர்த்துகின்றான். நான்கு வேதங்களாக இருக்கும் இறைவனே பஞ்சபூதங்களாக மாறுகின்றான். பஞ்சபூதங்களாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று என்று ஐந்து பூதங்களாக இறைவன் வடிவெடுக்கிறான். ஐந்து பூதங்களுக்குரிய தொழில்களையும் இறைவன் நடத்தி வைக்கிறான், நடத்துகிறான். படைத்தல், காத்தல், மறைத்தல், அருளல், மாயையை அழித்தல் ஆகிய ஐந்தின் தலைவன் இறைவன் ஒருவனே. ஐம்பூதங்களாக இருக்கும் இறைவனே உயிர்களின் உடலில் மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தம், ஆக்ஞை ஆகிய ஆறு சக்கரங்களாக விரிந்து ஆறு விரிந்தனனாக இருக்கின்றான்.
ஆறு சக்கரங்களாக விரிந்திருக்கும் இறைவன் மூலாதாரத்தில் குண்டலினி சக்தியாக இருந்து யோகங்கள் புரிவதன் மூலம் ஆறு சக்கரங்களுக்கும் மேலான ஏழாவது சகசிராதலத்திற்கு சென்று அதையும் தாண்டி பரவெளியில் பரந்து உறைந்திருக்கின்றான். ஏழும் பற்சென்றனன் தானிருந்தான் என்று சொல்கிறது. ஏழு சக்கரங்களிலும் உறைந்திருக்கும் இறைவனை தனக்குள்ளே உணர்ந்து உயிர்கள் அவனை எட்டுதலே முக்தியாகும் என்கிறது திருமந்திரம். ஆறு விரிந்தனன் ஏழும்பர் சென்றனன் தானிருந்தான் உணர்ந்து எட்டே. இங்கு எட்டுதல் என்பது முக்தி அடைதலை குறிக்கிறது. இவ்வாறு தினமும் திருமந்திரம் நம்முடைய ஆன்மீக உணர்வுகளை தூண்டி எழுப்பி ஆன்மீகத்தினால் நாம் பிரபஞ்சத்தை அணுகுவதற்கு உதவி செய்யட்டும். ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.